பாவேந்தர் bharathidasan பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் அறிவிப்புகளை வெளியிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின், மொழி, உணர்ச்சி, மானம், மொழி, பெருமிதம் ஆகியவற்றின் மொத்த வடிவம் பாவேந்தர் bharathidasan என்றும், bharathidasan எழுத்துக்களை மேற்கோள் காட்டி பேசாத தலைவர்களே இல்லை என கூறினார். bharathidasan பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்து முதல் மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடப்படும். தமிழர் உணர்விலும் குருதியிலும் கலந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பிறந்த நாளை ஒட்டி தமிழ் வார விழா கொண்டாடப்படும். கவிஞர் பாரதிதாசனை போற்றும் வகையிலான அறிவிப்பை வெளியிடுவதில் பெருமைப்படுகிறேன் என்று கூறினார்.
tamil மொழிக்கு பாவேந்தர், திராவிட இயக்கத்தின் புரட்சி கவிஞர், தமிழினத்தின் மறுமலர்ச்சி கவிஞர் bharathidasan அவர்களை போற்றும் வகையிலான அறிவிப்பு ஒன்றை தங்களுடைய அனுமதியோடு இந்த மாமன்றத்தில் அறிவிப்பதில் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற அந்த முறையிலே நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற அழகு தமிழின் பெருமையை பேசும் வரிகளையும், புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று காலத்தினை வென்ற பாடல்களை நமக்கு தந்தவர் பாவேந்தர் புரட்சி கவிஞர் bharathidasan அவர்கள். இத்தனை சிறப்புக்குரிய தமிழ்தாயின் தவப்புதல்வர்களில் ஒருவரான பாவேந்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்து வரை ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்பதை இந்த பேரவையில் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.